காரைக்கால் மீனவர்களை இலங்கை கடற்படை வந்து சிறைப்பிடிச்சு வச்சிருக்காங்க. இது ஆல்ரெடி 15 பேரை சிறைப்பிடிச்சிருக்காங்க. அது போக இன்னும் ஒரு 20 பேர் மேலே சிறைப்பிடிச்சு வச்சிருக்காங்க. ஸோ அவங்க குடும்பத்தை, பாதிக்கப்பட்ட குடும்பத்தை நாங்கள் போய் விசாரிக்கும் போது உண்மையாக அவங்க மன வேதனையிலையும் அவங்களுக்கு என்ன நடந்தது, இப்போ அவங்க என்ன நிலைமையில இருக்காங்க கூட தெரியாமல், அவங்களுக்கு எந்த ஒரு பேச்சுவார்த்தை கூட, அவங்களுக்கு என்ன நிலைமையில் இருக்காங்கிறது அவங்க ஃபேமிலிக்கு தெரியல. அவங்க குழந்தைங்கள்லாம் அழுதுட்டு எப்போ அப்பா வருவாங்கங்கிற நிலைமையில் இருக்காங்க. இந்த ஆம்பளைங்க போய் மீன் பிடிச்சாதான் அவங்களுக்கு வாழ்வாதாரமே இன்னைக்கு நம்பி இருக்கு. அப்படி இருக்கும்போது நம்மளோட கவர்மெண்ட் வந்து இதுக்கு இம்மீடியட்டாக ஆக்ஷன் எடுத்து அவங்கள மீட்டு கொடுக்கறதுக்கு நாங்கள் வலியுறுத்துகிறோம். அதே மாதிரி எங்களால் முடிஞ்ச உதவியும் எங்களால் முடிஞ்ச அண்ணன் முருகானந்தம் வந்து ஆஸ் அ லாயராக போய் அங்கே அவரால் முடிஞ்ச உதவியும் செஞ்சுட்டு இருக்காரு. அடுத்த ஹியரிங் வரும்போது எங்களால் ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம்.